உலகத்துடைய ஓல்டஸ்ட் மேரத்தானர் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. இவர் இறந்து போகும்பொழுது இவருடைய வயது பார்த்தீங்கன்னா 114. இந்தியாவில் வந்து இவர் மீது வண்டி ஏறினதுனால இவர் இறந்து போயிருக்காரு. ஃபௌஜா சிங்கை பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1911ல இந்தியாவை பிரிட்டன் ரூல் பண்ணிருந்தாங்களே, அப்போ பிறந்திருக்காரு பஞ்சாப்ல. அங்கிருந்து பிரிட்டனுக்கு போய் செட்டில் ஆகி பிரிட்டன் சிட்டிசனாகவும் அவர் ஆயிருக்காரு. தன்னுடைய 5 வயது வரைக்கும் நடக்க முடியாத இவர் 89வது வயதுல தான் தன்னுடைய முதல் மாரத்தானே ஓடி இருக்காரு. அதுக்கடுத்து தன்னுடைய 101வது வயது வரைக்கும் 9 மாரத்தான்ல இவர் பங்கேற்றிருக்காரு. இதுல 2003ல டொரண்டோ வாட்டர் ஃப்ரண்ட்ல நடந்த மாரத்தான்ல இவர் பாத்தீங்கன்னா 5 மணி நேரம் 40 நிமிஷத்துல தன்னுடைய 100வது வயசுல முடிச்சிருக்காரு அந்த மாரத்தான். 40 வயசுலயே நம்மளுக்கு வந்து நடக்கிறதுக்கு முட்டி வலிக்கும். இப்படி இருக்கும் பொழுது 100 வயது வரைக்கும் ஒருத்தர் மாரத்தான் ஓடி இருக்காருன்னா பெரிய விஷயம் தான். ஸோ இவருடைய சாதனைகளை பாராட்டி பாத்தீங்கன்னா 2012ல லண்டன்ல நடந்த ஒலிம்பிக்ஸ்ல இவர் தான் டார்ச் பியரராகவும் இருந்தார். ஒரு மாரத்தான் ஓடியதுனால நிறைய வயதுகள்ல நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அது எதுவுமே கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இடம்பெறல. அதற்கு ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து பர்த் சர்டிபிகேட் இல்லைன்றதுனால தான். அதுக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா அவர் பிறந்த டைம்ஸ்ல அந்த பர்த் சர்டிபிகேட்லாம் இந்தியாவில் வந்து யாருக்கும் இஷ்யூ பண்ற மாதிரி இல்லை. இறக்கும் பொழுது தன்னுடைய 114 வயது வரைக்கும் ஆக்டிவா இருந்த ஃபௌஜா சிங் போன்ற ஆட்கள்லாம் 100ல இல்ல கோடியில ஒரு ஆள் தான்.